அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டிலலாம் கூட நம்ம சமையலில் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. நல்லா அப்போ சொல்லுவாங்க, கருவேப்பிலை சாப்பிடுங்க நல்லா முடி வளரும், ஸோ அயன் கண்டென்ட் வந்து நம்ம உடம்புல நிறைய சேர்க்கும் கிடையாது. காலில் நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். இதற்குமே நம்ம என்ன பண்ணலான்னா முருங்கை பட்டை இல்லைன்னா முருங்கை பூ இதனோட கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா அரைச்சே மாதிரி தான் நிறைய மருந்துகள், அதாவது ஜீரணம் சார்ந்த மருந்துகள், லேகிய வகைகளில் கருவேப்பிலை நம்ம சித்த மருத்துவத்தில் சேருது. ஸோ இந்த பதிவில் கருவேப்பிலை எங்கேயுமே காணக்கூடிய நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய கருவேப்பிலையோட மருத்துவ பலன்களை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம சொல்லும்போது ஹேர் பெஸ்ட் ஹேர் டானிக் அப்படின்னா இது கருவேப்பிலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பெஸ்ட் லிவர் டானிக் அப்படின்னாலும் கருவேப்பிலையை சொல்லலாம். ஏன்னா தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே எல்லாரோடைய நினைவிலும் ஃபஸ்ட்டு வரக்கூடியது கருவேப்பிலை தான். சரி, ஒரு ஆயில் நம்ம ரெடி பண்ணுறோம், இல்லை டெய்லி நம்ம சாப்பிட்ணுன்னா கருவேப்பிலை. ஸோ வீட்டிலலாம் கூட நம்ம சமையலில் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. நல்லா அப்போ சொல்லுவாங்க, கருவேப்பிலை சாப்பிடுங்க நல்லா முடி வளரும், ஸோ அயன் கண்டென்ட் வந்து நம்ம உடம்புல நிறைய சேரும் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் கருவேப்பிலையை சாப்பிடும்போது அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக இந்த கருவேப்பிலை அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அவ்வளவு அதிகமானது. நேச்சுரலாக இப்போது அயன் சப்ளிமெண்ட்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி மாத்திரைகளை முழுங்கிட்டு இருக்கோம். ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைஞ்சிச்சு, இந்த மாத்திரை சாப்பிட்றேன், இன்ஜெக்ஷன் போடுறேன், இது எல்லாமே ஃபாலோ பண்ணுற நம்ம இயற்கையாக நமக்கு ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடியது கருவேப்பிலை. இதை பயன்படுத்தி நம்ம ஹீமோகுளோபின் லெவலை ஈஸியாக ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்களுக்குள்ளேயே அதிகரிக்க முடியும், நிச்சயமாக அதிகரிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. தினமும் நம்ம உணவில் கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிடும்போது நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக அந்த ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலை ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருவேப்பிலை கற்பம் அப்படின்ற முறையை நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது. கற்பம் முறைப்படி நம்ம கருவேப்பிலை பயன்படுத்தும் போது நிச்சயமான பலன்கள், நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. இந்த கருவேப்பிலையை கற்பம் முறைப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கருவேப்பிலை இலைகளை நிழலில் நம்ம உலர்த்தி வச்சுக்கணும். ஸோ நிழலில் உலர்த்தின கருவேப்பிலை இலைகளை இதை நல்லா பொடி பண்ணி இதை வந்து என்ன பண்ணுறோன்னா பொடி பண்ணி எடுத்துட்டு தேனில் கலந்து தினமும் காலையில் சாப்பிடணும். தேனில் கலந்து சாப்பிடும்பொழுது தேன்லேயுமே அதிகமான இரும்பு சத்து நமக்கு இருக்குது. ஸோ நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குன்னா நம்ம இந்த கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். கருவேப்பிலை பொடியை நம்ம தேனோடு கலந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு, நல்ல பலனை வந்து இது தருதுன்னு சொல்லலாம். இது ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்கும் இது பயன்படுது. அதாவது லிவர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா இந்த கருவேப்பிலையை தேனோடு கலந்து சாப்பிடலாம். ஒரு சில பெண்களுக்கு என்ன ஆகும்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ பிசிஓடி கம்ப்ளைண்ட்டோட சேர்ந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் இந்த கருவேப்பிலை கற்பம், அதாவது கருவேப்பிலை பொடியை நம்ம தேனோடு கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். சிலருக்கு உடல் எடை குறையணும், நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டேன், உடல் எடை குறையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், காலையில் ஹெர்பல் டீ மாதிரி என்ன குடிக்கலாம் அப்படின்னா கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ரெண்டு கிளாஸ் ஒரு இருநூறு எம்எல் தண்ணீரில் அதை போட்டுட்டு இதனோட ரெண்டு கிராம்பு ஒரு மூன்று ஏலக்காய் சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணீரும் ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி வடிகட்டி கொஞ்சமாக தேன் கலந்து குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். உடலில் டாக்ஸின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கழிவுகள், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளோ நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளோ வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த டீ தினமும் காலையில் குடித்தோம்னா நிறைய மாற்றங்கள், நன்மைகள் நம்ம உடலில் ஏற்படுதுன்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா குடல் கழிவுகள், அதாவது மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். மலச்சிக்கல் தொந்தரவு ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் இதை குடிக்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், மலச்சிக்கல் தொந்தரவு குணமாகும். கிராம்பும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். மூட்டு வலி, உடலில் ஏற்படக்கூடிய ஒரு மாதிரி அசதியாக இருக்குது, கை கால் வலி இருக்குது, ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வலிகளுக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதற்காக தான் நம்ம வந்து இதில் ஏலக்காயும் சேர்த்துருக்கோம். ஸோ அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இந்த டீயை பயன்படுத்தலாம். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ பேட் கொலஸ்ட்ரால் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பேட் கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கு, ஃபேட்டி லிவர் சரியாகிறதுக்கு, நம்ம ஆர்ட்ரிஸில் வந்து கொழுப்புகள் படிஞ்சிருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் நமக்கு இந்த கருவேப்பிலை டீ மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். இந்த கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவு போட்டு நம்ம இதில் வந்து கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடிக்கும்பொழுது அதில் நல்ல ஒரு அரோமா நமக்கு கிடைக்குது. கருவேப்பிலையில் அதிகமான கால்சியம், அயன், பீட்டா கரோட்டின்ஸ் நிறைய இருக்குது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது நான் சொன்ன இந்த டீயை குடிக்கும்பொழுது சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம உடலில் வந்து சர்க்கரை நோய் குறையாமல் இருக்குது, நான் வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி இல்லை உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த டீயை நம்ம குடிச்சிட்டு நம்ம வாக்கிங் பண்ணுறோன்னா அதனோட பலன் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். என்ன மெடிசன்ஸ் நம்ம எடுத்தாலும் சரி, இந்த கருவேப்பிலை டீயை நம்ம காலையில் பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஹேர் ஃபால் இருக்குது, தலையில் டேண்ட்ரஃப் இருக்குது, தலைமுடி ரொம்ப உதிருது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் நம்ம கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். எப்படின்னா கருவேப்பிலையோட அவுரி பொடி சேர்த்துக்கணும். அவுரி இலைகள் கிடைச்சாலும் சரி, இல்லை அவுரி பொடி இருந்தாலும் கருவேப்பிலையை அரைச்சி அதனோட அவுரி பொடியும் நம்ம சேர்த்துக்கிட்டு மருதாணி பொடியும் சேர்த்துக்கணும். நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், காட்டு ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து தேங்காய் எண்ணெயோட நல்ல எண்ணெய் மாதிரி காய்ச்சி எடுக்கணும். இப்போ எண்ணெய் மாதிரி காய்ச்சி எடுக்கும்போது இதை கூந்தல் தைலமாக நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ தலையில் வந்து ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு வெந்நீரில் குளிக்கும்பொழுது தலைமுடியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. ஏன்னா இதில் கருவேப்பிலை நிறைய இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ தொடர்ந்து இந்த ஆயில் பயன்படுத்தும் பொழுது இளம் வயதிலேயே ஏற்படக்கூடிய நரைமுடி, நிறைய பேருக்கு இளம் வயதில் நரைமுடி ஏற்படுது, ரொம்ப ஹேர்ஃபால் இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். அது மட்டும் கிடையாது, காலில் நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். இதற்குமே நம்ம என்ன பண்ணலான்னா முருங்கை பட்டை இல்லைன்னா முருங்கை பூ இதனோட கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா அரைச்சு, இந்த முருங்கை பட்டை இல்லைன்னா முருங்கை பூவோட கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி நம்ம கால்களில் வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய இடத்துல பற்று போட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பற்று போடும்பொழுது ரத்த ஓட்டம் நமக்கு சீராக இருக்கும். இதே மாதிரி தான் நிறைய மருந்துகள், அதாவது ஜீரணம் சார்ந்த மருந்துகள், லேகிய வகைகளில் கருவேப்பிலை நம்ம சித்த மருத்துவத்தில் சேருது. ஸோ இந்த பதிவில் கருவேப்பிலை எங்கேயுமே காணக்கூடிய நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய கருவேப்பிலையோட மருத்துவ பலன்களை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உடல் நலம் பிரச்சனைகளோ இல்லை சித்த மருத்துவம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.